அனைவருக்கும் இனிய வணக்கம். உலகின் முதல் ரேடியோவை உருவாக்கியவர் மற்றும் தாவரங்களுக்கும் உயிருண்டு என்ற உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் இந்திய அறிவியல் அறிஞர் சர் ஜகதீஷ் சந்திர போஸ் பிறந்த தினம் இன்று. சர் ஜகதீஷ் சந்திர போஸ் நவம்பர் முப்பது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போதில் இன்றைய பங்களாதேஷில் டாக்கா நகருக்கு அருகில் பரித்பூர் மாவட்டத்தை சேர்ந்த மைமன் சிங் என்ற ஊரில் பிறந்தார். போஸ் தமது துவக்க கல்வியை தூய சேவியர் உயர்நிலைப் பள்ளியில் பெற்றார். பின்னர் தமது கல்வியை கல்கத்தா, கேம்பிரிட்ஜ் மற்றும் லண்டன் ஆகிய இடங்களில் தொடர்ந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் கொல்கத்தா மாநில கல்லூரியில் இயற்பியல் துறையின் துணை பேராசிரியராக சேர்ந்தார். தமது பெரும்பாலான கண்டுபிடிப்புகளுக்கான ஆய்வுகளை போஸ் இக்கல்லூரியில்தான் மேற்கொண்டார். இவரது மனைவி பிரபல சமூக சேவகி அபலா போஸ். போஸ் அவர்களின் தந்தையார் பகவான் சந்திர போஸ் அப்போது இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷ் அரசின் உயர் அலுவலராக பணிபுரிந்து வந்தார். ஆனாலும் தேசப்பற்று மிக்கவராக விளங்கினார். மாணவர்கள் தொழிற்கல்வி கற்பதற்காக பல தொழில்நுட்ப பள்ளிகளை அவர் உருவாக்கினார். எனவே மகன் ஜெகதீஷ் சந்திர போஸுக்கும் நாட்டுப்பற்று, சுற்றுப்புறத்தை கூர்ந்து நோக்கும் திறன் மற்றும் ஆவல், தொழில்நுட்பத்துறையில் ஆர்வம் ஆகியன இயற்கையாகவே அமைந்ததில் வியப்பில்லை. மேலும் தந்தையாரின் வழிகாட்டுதலும் ஒத்துழைப்பும் மகனுக்கு பெரும் பக்கபலமாக அமைந்து ஊக்குவித்தன. போஸின் தந்தையார் விரும்பியதால் மகனை மேல்தட்டு பிள்ளைகள் படிக்கும் மிகச்சிறந்த துவக்கப்பள்ளியில் சேர்த்திருக்க முடியும். ஆனால் அவ்வாறின்றி சாதாரண ஏழை எளிய மக்களின் பிள்ளைகள் கல்வி கற்கும் பள்ளியிலேயே மகனை சேர்த்தார். இதனால் சாதி, சமய, ஏழை, பணக்காரர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்ற வேறுபாடு எதுவுமின்றி எல்லோரிடமும் சமமாக பழக வாய்ப்பு போஸுக்கு கிடைத்தது. மீனவர், உழைப்பாளர்கள், பல்வேறு தொழில் செய்வோர் ஆகியோரின் பிள்ளைகளோடு சமமாக எத்தகைய வேறுபாடுமின்றி அவர் தமது துவக்க கல்வியை கற்றார். இதனால் தமது சுற்றுப்புறத்தை நன்கு உணர்ந்து கொள்ள வாய்ப்பு போஸுக்கு கிடைத்தது. மேலும் போஸின் தாயார் சிறந்த இந்திய பெண்மணியாக விளங்கியவர். மகனுக்கு முக்கியமாக சில அடிப்படை வாழ்வியல் உண்மைகளை இந்திய பண்பாட்டையும் விழுமியங்களும் இலக்கியங்கள், கதைகள், பாடல்கள் வாயிலாக கற்பித்தார். தந்தையின் வழிகாட்டுதலும் தாயின் அன்பு அரவணைப்பும் மகன் கட்டுப்பாட்டுடன் ஒழுக்கமாகவும் வளர்வதற்கு துணை புரிந்தன.
அறிவியல் அறிஞர்களுக்கே உரிய ஈடுபாடு, துணிச்சல், சோர்வின்மை ஆகிய உயர் குணங்களோடு எதிர்காலத்தில் சிறந்த விஞ்ஞானியாக விளங்குவதற்கான அடித்தளம் போஸிற்கு இளவயதிலே அமைத்து தரப்பட்டது. மகாபாரதத்தில் வரும் கர்ணன் அவரை பெரிதும் கவர்ந்த பாத்திரம். உண்மையான வெற்றி தோல்வியிலிருந்து தான் கிடைக்கிறது என்பது போஸின் நம்பிக்கை. போஸ் தமது பத்தொன்பதாவது வயதிலே பட்டப்படிப்பை முடித்து விட்டார். பின்னர் கேம்பிரிட்ஜ் சென்று அங்கு தமது கல்வியை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு நிறைவு செய்தார். போஸ் தாம் இசிஎஸ் முடித்துவிட்டு அரசின் உயர் அதிகாரியாக வர வேண்டும் என்று விரும்பினார். தந்தைக்கும் அதில் விருப்பம் இருந்ததால் மகன் உயர் படிப்பு முடித்து சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் பயன்படும் வகையில் ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று விரும்பினார். லண்டனில் இருக்கும்போது போஸ் தாவரியல், விலங்கியல் ஆகியவற்றில் ஆர்வம் காட்டினார். ஆனால் அவர் பிஎஸ்சி இயல் அறிவியலிலும் மருத்துவமும் படித்து வந்தார். இந்நிலையில் லண்டனில் லார்ஜ் ரிலே என்ற அறிவியல் அறிஞரின் தொடர்பு போஸுக்கு கிடைத்தது. அவருடைய தூண்டுதல் மற்றும் வழிகாட்டுதலின் துணையோடு தாவரங்களை பற்றி அறிந்து கொள்வதில் போஸ் பெரும் ஆர்வம் காட்டினார். கொல்கத்தா மாநில கல்லூரியில் ஜெகதீஷ் சந்திர போஸுக்கு இயற்பியல் துறையில் விரிவுரையாளர் வேலை கிடைத்தது. ஆனால் ஊதியத்தை பொறுத்தவரை ஆங்கிலேயர்களுக்கு கொடுப்பதில் மூன்றில் இரண்டு பங்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது. இந்தியர்கள் அறிவியல் துறையில் பின்தங்கியவர்கள், அதனால் அவர்களுக்கு முழு ஊதியம் பெற தகுதியற்றவர்கள் என்று அப்போது காரணம் கூறப்பட்டது. ஆனால் போஸ் தமது அறிவு கூர்மையினால் கல்லூரி நிர்வாகத்தினர் போற்றி பாராட்டும்படி பணியாற்றினார். திருப்தி அடைந்த கல்லூரி நிர்வாகம் போஸுக்கு முழு ஊதியமும் வழங்க ஆணையிட்டதோடு ஏற்கனவே பணியாற்றிய காலத்திற்கு தர வேண்டிய நிலுவைத் தொகையும் வழங்க ஆணையிட்டது. அவ்வாறு தரப்பட்ட நிலுவைத் தொகையை கொண்டு போஸ் ஓர் அறிவியல் ஆய்வுக்கூடத்தை நிறுவினார். அங்கு தாவரவியல், இயற்பியல் துறைகளில் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டார். அடிப்படையில் இயற்பியல் அறிஞரான அவர் ரேடியோ அலைகளில் மிகுந்த ஆய்வு நடத்தினார். மார்க்கோனிக்கு முன்னரே கம்பியில்லா ஒளிபரப்பு அமைப்பினை போஸ் கண்டுபிடித்து விட்டார். இருப்பினும் அது அறிவியல் உலகத்தினரால் கவனிக்கப்படாமல் போய்விட்டது. இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் முதல் ஐந்து மில்லிமீட்டர் வரையிலான அலைநீளம் கொண்ட மின்காந்த அலைகள், அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் உருவாக்கவும் அவற்றின் பகுதி ஒளி குவாசி ஆப்டிகல் தன்மைகளை கண்டறியக்கூடியதுமான ஒரு கருவியை போஸ் கண்டுபிடித்தார். அனைத்து வகையான தோன்றல்களுக்குமான பொதுவான மின் துலங்கல்களையும் கண்டறிந்தார். மிக குறைந்த அலைநீளமுடைய நுண்ணலைகளை உருவாக்குவதும் ஓர் இயந்திரத்தை இவ்வுலகில் முதன் முதலில் வடிவமைத்த பெருமை போஸ் அவர்களை சாரும். மூலக்கூறுகளின் பண்புகளில் மேற்கொண்ட ஆய்வின் மூலம் புதியதோர் ஒளிப்பட கோட்பாட்டை, அதாவது போட்டோகிராஃபிக் தியரி, அவர் உருவாக்கினார்.
கணிப்பொறி அறிவியலில் துவக்க கால ஆய்வாளர்களில் போஸும் அடங்குவார். உலகில் மிகச்சிறந்த அறிவியல் ஆய்வாளர்களில் சிந்தனையாளர்களில் போஸ் அவர்களுக்கு ஒரு சிறப்பான இடம் உண்டு. போஸ் மிக சிறந்த இரு நூல்களை இயக்கி உலக புகழ் பெற்றார். உயிரினங்களில் மற்றும் உயிரற்றவர்களின் துலங்கல் தன்மை, response in the living and non living என்பது ஒரு நூல். தாவரங்களின் நரம்பு செயலமைப்பு, the nervous mechanism of plant என்பது மற்றொரு நூல். இவ்விரு நூல்களின் வாயிலாக வெப்பம், குளிர், ஒளி, ஒளி ஆகிய புறத்தோண்டுகளால் மனிதர்களையும் பிற விலங்குகளையும் எவ்வாறு பாதிக்கப்படுகிறதோ அவ்வாறே தாவரங்களையும் பாதிக்கின்றன என்பதை நிரூபித்தார். மேலும் பரிசோதனை ஒன்றையும் போஸ் செய்து காட்டினார். புரோமைட் என்ற நச்சுத்தன்மை கொண்ட தனிமத்தை எலி ஒன்றுக்கு ஊசி மூலம் செலுத்தப்பட்டது. தாவரம் ஒன்றுக்கும் ஊசி மூலம் செலுத்தப்பட்டது. எலி தாவரம் ஆகிய இரண்டின் சாவின் விளிம்பில் போராடியதைக் கண்டு அறிவியல் உலகம் போஸ் அவர்களின் ஆராய்ச்சியை ஆரவாரத்துடன் கைத்தட்டி பாராட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு லண்டன் ராயல் கழகத்தின் போஸ் அவர்கள் புறத்தோண்டுதலுக்கான தாவரங்கள் எவ்வாறு பொறுமையுடன் நடந்து கொள்கின்றன என்பதை பற்றி ஒரு சொற்பொழிவு நிகழ்த்தினார். தாமே வடிவமைப்பு தயாரித்த இந்திய கருவிகளின் துணை கொண்டு பல்வகையான செயல்முறை விளக்கங்களை செய்து காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு லண்டன் ராயல் கழகத்தின் உயர்நிலை உறுப்பினர் பதவியை பெற்றதன் மூலம் போஸ் அவர்கள் இந்திய அறிவியலுக்கு பெருமை தேடி தந்தார். தாவரங்களும் நம்மை போன்றே உணவு உண்டு செரிக்கின்றன. அவைகளும் மனிதர்களைப் போல் இரவில் உறங்கி காலையில் விழிக்கின்றன. அவைகளும் பிறக்கின்றன, இறக்கின்றன. அவைகளுக்கும் நம்மை போன்றே மகிழ்ச்சி, துன்பம் ஆகிய உணர்ச்சிகள் உண்டு என்ற உண்மையை கண்டறிந்தார். ஜெகதீஷ் சந்திர போஸ் ஒரு சிறந்த அறிவியல் மேதை மட்டுமல்ல, கலை இலக்கியங்களை பெரிதும் நேசித்தவர். நோபல் பரிசு பெற்ற இந்திய இலக்கிய சிற்பி ரவீந்திரநாத் தாகூருடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். சுவாமி விவேகானந்தரின் சிஷியான சகோதரி நிவேதியே இவரது நண்பர். கொல்கத்தாவில் போஸ் நிறுவனம் என்ற ஆய்வுக்கூடத்தை நிறுவி பல்வேறு அறிவியல் ஆராய்ச்சிகளையும் மேற்கொள்வதற்கான வசதிகளை அங்கு செய்து தந்தார். போஸின் பல்வேறு அறிவியல் சாதனைகளும் ஆய்வுகளையும் கண்டுபிடிப்புகளையும் குறிப்பாக தாவர இனங்களின் அவருக்கு இருந்த ஆர்வத்தையும் பாராட்டி கல்கத்தா மக்கள் கழகம் அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு பாராட்டு விழா நடத்தியது. அப்போது அவர் பின்வருமாறு கூறினார். எல்லா உயிரினங்களுக்கும் உள்ள உயிர் ஒன்றே, மனித உயிரும் அத்தகையதே. எனவே அனைத்து உயிரினங்களும் பொறுமை, ஒற்றுமை, இணைந்து வாழ்தல் ஆகியவை கடைபிடிக்க வேண்டும். இதில் மனிதர்களின் பங்கு மகத்தானது. எல்லா நாட்டு மக்களும் ஒருவர் மீது ஒருவர் பகைமை பாராட்டாமல் அவநம்பிக்கை கொள்ளாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பேசினார்.
தாவரங்களுக்கும் உயிர் உண்டு என்ற உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்திய இந்திய அறிவியலாளர் சர் ஜகதீஷ் சந்திர போஸ் நவம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தனது எழுபத்தெட்டாவது அகவையில் கொல்கத்தாவில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். மன உறுதி, துணிச்சல், நாட்டுப்பற்று, தன்னம்பிக்கை, பொறுமை ஆகியவற்றுக்கு உறைவிடமாக விளங்கிய ஜெகதீஷ் சந்திர போஸ் தாம் மேற்கொண்ட அனைத்து அறிவியல் ஆராய்ச்சிகளிலும் பெரு வெற்றியும் பெரும் புகழும் ஈட்டியதன் வாயிலாக இந்தியாவின் புகழை உலகில் மிளிர செய்தார் என்பதில் மிக ஏதும் இல்லை. போஸ் வானொலி அறிவியலின் முன்னோடிகளில் ஒருவர் என ஐ ட்ரிபிள் இ அதிகாரப்பூர்வமாக நூறு வருடங்கள் கழித்து அறிவித்தது. உலகில் இந்தியாவை தலைநிமிர செய்த போஸ் அவர்களுக்கு தலை வழங்குவோம். மேலும் இது போன்ற தகவல்களுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.